இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், விஜயா வந்து காலில் வந்து சூடு வச்சு விட்டதால் முத்து பாட்டிக்கு போன் போட்டு விஷயத்தை வந்து சொல்ல பாட்டி விஜயாவை வந்து பேசுகிறார். இதற்கு அப்புறம் வந்து சூடு வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி திட்டுகிறார். நீங்கள் தான் அவனை சரியாக வளர்க்கலன்னு சொல்லி விஜயா வந்து பேசுகிறார். பிறகு வந்து அண்ணாமலை வீட்டுக்கு வர என்ன பாட்டி வீட்டை விடுங்க அப்படின்னு சொல்லி முத்து வந்து சொல்லுகிறார். நீ இங்கே தான் படிக்கணும்னு சொல்லி அழைத்து சென்று விடுகிறார் அண்ணாமலை. மனோஜ் படித்து கொண்டிருக்க விஜயா மனோஜ் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்க கொஞ்ச நேரத்தில் வந்து பார்வதி வந்து மனோஜ் எப்படி படிக்கிறான் என்று கேட்க அவன் எப்போவுமே படித்து கொண்டு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லியும் ஒரு காலத்தில் பெரிய பிஸ்னஸ்மேன் பணக்காரனாக போகிறான் அப்படின்னு சொல்ல பிறகு முத்து என்ன பண்ணுறான்னு சொல்லி கேட்க அதற்குள்ள முத்து வருகிறார். பிறகு விஜயா பேசி கொண்டிருக்கிறத மறைந்து நின்று கேட்கிறார். எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இல்லை, எங்கள் மாமியார் அவனை சரியாக வளர்க்கல, பொய் சொல்கிறான், அடித்தடியில் வந்து இறங்கிட்டான் அப்படின்னு சொல்லி முத்துவை பற்றி சொல்கிறார். பிறகு வந்து மனோஜ் வீடியோ கேம் விளையாடி கொண்டிருக்க முத்து வந்து நான் கொஞ்ச நேரம் விளையாடுறேன்னு சொல்லி கேட்கிறார். இது அம்மா எனக்காக வாங்கி கொடுத்தது, நான் தரமாட்டேன்னு சொல்ல முத்துவும் வந்து அமைதியாக சென்று விடுகிறார். உடனே விஜயா பக்கத்து வீட்டுக்காரர் வந்து உங்கள் பையன் என்னோட பையனோட வந்து வீடியோ கேமை வந்து கூட்டிட்டு வந்திருக்கான்னு சொல்ல அதை கவனித்த மனோஜ் வந்து உடனே முத்துவை கூப்பிட்டு வீடியோ கேமை கொடுக்கிறார். வீட்டுக்குள்ளே வந்த விஜயா முத்து கையில் இருக்கிறத பார்த்து அவன்தான் வந்து இப்படி பண்ணியிருப்பான்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு அதை பறித்து பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறார். பிறகு வந்து முத்துவுக்கு விஜயா வந்து திட்டுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.